السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ஏனென்றால் மிக முக்கியமான ஒரு துஆ. நம்முடைய தேவைகள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா, அல்லாஹ்விடத்திலே பூர்த்தி செய்து தரப்பட வேண்டுமா? இந்த துஆவை ஓதினால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? இந்த துஆவை ஓதினால் நம்முடைய துஆக்கள் மிகவும் வேகமாக அல்லாஹ் கபூல் செய்து தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடிய ஒரு விடயம்தான், நான் அதிகமாக துஆக்களை கேட்கின்றேன், நான் கேட்கக்கூடிய துஆக்களின் மூலமாக எனக்கு நான் கேட்டது கிடைப்பதில்லை என்று அதிகமான சகோதரர்கள் கூறுகிறார்கள். உங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? யக்கீனோடு இஹ்லாஸோடு நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் துஆக்களை கேட்க வேண்டும். ஓரிரு தடவைகள் துஆக்களை கேட்டுவிட்டு நான் துஆக்களை கேட்டேன், என்னுடைய துஆக்கள் கபூலாகவில்லை என்று கூறுவதை விட நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை தொடர்ச்சியாக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். நம்முடைய துஆக்கள் கபூலாகுவதற்கு ஏராளமான சிறந்த துஆக்கள் இருக்கின்றது. இந்த துஆக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். அதிலே மிகவும் சிறந்த ஒரு துஆ, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ என்ற இந்த துஆவை ஓதி யார் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் மிகவும் வேகமாக பதில் வழங்குகின்றான். அதே போன்று இந்த துஆவை ஓதி யார் அல்லாஹ்விடம் தங்களுடைய தேவைகளை கேட்கின்றார்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.